வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நேற்று நம்ம மூணே நம்பர் தான் கொடுத்தோமா, அந்த மூணு நம்பரில் அப்படியே ரெண்டு நம்பர் வந்துருச்சா? ஒரு அருமையான மெத்தட். நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்? கண்டிப்பாக வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும் அப்படின்னு கொடுத்தோம். இதனால் கொடுத்தோம்? பெண்டிங் நம்பரு பேசிக் அடிப்படையை வச்சு ஆடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இப்படி தான் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த மாதிரி நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதையும் சொன்னோம். இந்த மாதிரி நமக்கு 8க்கு 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சுன்னா அடுத்த நம்பர் என்ன வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் நேற்று. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொன்னோம்னா எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங், 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங், 5க்கு 8ங்கிற நம்பர், அஞ்சாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், எட்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதைத்தான் நம்ம சொன்னோமா? அதே மாதிரி ஆடிட்டாங்களா? நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம்? 9 8 அதே மாதிரி 2, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் மேட்ச் ஆயிடுச்சு, ஒன்பதாம் நம்பர் வரல. சரிங்களா? நம்ம ஒரு சூப்பரான வின்னிங் தான் எதிர்பார்த்தோம். நேற்று பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், வரல. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. அதே மாதிரி ஏ போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 37 நாளாக வராமல் இருந்த ஒரு எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ரிட்டர்ன் வந்திருக்கு. இது வந்ததுக்கு காரணம் என்ன? இந்த நேற்று நம்ம சொல்லிட்டோம். திரும்ப நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்தால் திரும்ப நமக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 8ன்னு வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்தது என்ன இருக்குது? 5க்கு 8ன்னு வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது எட்டாம் நம்பர் தான் இருக்குது. அப்படி வச்சாக்கா மறுபடியும் எட்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. என்னங்கன்னா என்ன வரும்? 588. சரிங்களா? 588. அதே மாதிரி தான் நமக்கு இங்கே எட்டாம் நம்பர் வச்சாச்சு, அஞ்சாம் நம்பர் வச்சாச்சு, எட்டாம் நம்பர் வச்சாச்சு. மறுபடியும் இங்கே ஒரு எட்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும்? 588 தான் நமக்கு வரணும். அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் வருது. உங்களுக்கு ஏதாவது 588ங்கிற நம்பர் கணக்கு வந்துச்சுன்னா திரும்ப எட்டாம் நம்பர் பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா பி போர்டில் வச்சாங்கன்னா என்ன வரும் அதை பார்த்துருவோம். பி போர்டில் வச்சாங்கன்னா இங்கே வருது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் அப்படியே வந்துடும் நமக்கு. 828ங்கிற அந்த நம்பர் அப்படியே நமக்கு உட்காந்துரும். அந்த மாதிரி நமக்கு இங்கே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 828. சரிங்களா? அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். 828 828 அந்த மாதிரி 828ங்கிற இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்து அதே இடத்துல உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல வந்து உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? நம்ம இப்போ எதை சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வர முடியும். அது எதுக்கான காரணத்துலனால வருது, என்ன காரணங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மட்டுமே கிடையாது. 588க்கு ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆனால் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா 888ங்கிற பேட்டர்ன் மேட்ச் ஆனாலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு ரெண்டுமே பேட்டர்னாக இருக்குது. அதனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதாவது 588ங்கிறது ஒரு பேட்டர்ன். இங்கே எட்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் 588ன்ற ஒரு பேட்டர்ன் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா அதே நம்பர் இங்கே பாருங்கள், 282 228. அதே நம்பர் இங்கே 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா மறுபடியும் 228. எப்படி வச்சாலும் இந்த நம்பர் வச்சாகணுங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லுது. அதனால தான் 8ஆம் நம்பர் திரும்ப நமக்கு 8ஆம் நம்பரே கொடுக்குறோம். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுக்குறோம். இருந்தால் பாருங்கள், இருந்தால் நீங்கள் கூட எடுத்து வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் தான் நம்ம கொடுக்குறோமே தவிர சும்மா ரேண்டமாக கொடுக்கல. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லைன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப அதே நம்பர் காமிக்காது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், 8ஆம் நம்பர் நம்மளுக்கு நாளைக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்க? நம்ம நேற்றே கூட நம்ம என்ன நினச்சோம், 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், மேபி வச்சா ஏ போர்டில் வைக்கலாம், இல்லை சி போர்டில் வைக்கலாம் தூக்கி அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு ஏ போர்டில் வச்சுட்டாங்க, சி போர்டில் வைக்கல. அந்த கணக்கு தான் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா அது ஏ போர்டில் வைக்கிறாங்களா இல்லை பி போர்டில் வைக்கிறாங்களா நம்ம ஒரு டவுட்டில் தான் இருப்போம். அப்படி வச்சாங்கன்னா ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து 5 கட்டுன்னு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி திரும்ப வந்து 8 கட்டுன்னு கொடுத்தாங்கன்னா 8 கட்டுன்னு கொடுத்தாங்கன்னா என்ன வரும் அப்படின்னா அதே கணக்கு தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம்னா 8க்கு 8ன்னு வரணும். அதே மாதிரி தான் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கணக்கில் நம்ம கொடுக்குறோம். எப்பயுமே வந்து 8க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த மாதிரி விழுகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் 5ஆம் நம்பர். என்னங்க திரும்ப 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அதான் வரும். ஏன்னா உங்களுக்கு 5க்கு 8, 8க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதனால் திரும்ப வந்து வச்சாங்கன்னா இங்கே 5 நம்பர் வைக்கிறாங்கன்னா என்ன வரும்? 588. எப்படியாவது பேட்டர்ன் மேட்ச் ஆகணும். பேட்டர்ன் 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 பேட்டர்னில் தான் குறிக்கோளாக இருப்பாங்களே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்குங்க. பேட்டர்னில் நமக்கு அப்படியே மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே போட்ட வரைக்கும் எல்லாமே பேட்டர்னாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே பேட்டர்ன் பேட்டர்னாக தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினா கூட நமக்கு வின்னிங் இருக்குது. அதை கணக்கில் எடுத்துகிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், 8 2 8ன்னு ஆடிட்டாங்களா? அதே மாதிரி தான் நமக்கு மறுபடியும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்க பாருங்கள். 5 6 5ன்னு ஆடிட்டாங்களா? அது மாதிரி தான் மறுபடியும் நம்ம எதிர்க்கிறோம். 8ஆம் நம்பர் அங்கே வச்சாங்கன்னா மறுபடியும் எனக்கு என்ன வரும்? 828. அதே 5ஆம் நம்பர், அதே நம்பர் 5ஆம் நம்பர் அங்கே வைக்கிறாங்க அப்படின்னா 585. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு பேட்டர்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் ஆட்டத்தில். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் மட்டும் தான் கொடுக்குறோம். வராத நம்பர் கொடுக்கவே மாட்டேன் எப்போயுமே. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு என்னென்னா இன்றைக்கி நமக்கு என்ன ஆடுங்க? 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் என்ன இருக்கும்? ஒன்று 7ஆம் நம்பர் ஆடலாம் இல்லையா? 7ஆம் நம்பர் வந்து அப்படியே பவரில் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் டேரெக்டாக பவரில் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா 2 2 7ன்னு கொண்டு வந்தது இல்லையா? அப்போ வந்து 2 2 7 அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பேட்டர்னில் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதுதான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், 7 7 2ன்னு ஆடிருக்காங்க பார்த்தீங்களா? 7 7 2ன்னு ஆடினாங்கன்னா அதே மாதிரி 2 2 7 தான் ஆடுவாங்க. சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பி போர்டில் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர். எதனால் 9ஆம் நம்பர்னால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் அதிகமாக ஆடாத நம்பர் வந்து 9 நம்பர் தான். அதை இப்போ கண்டிப்பாக இனி அடுத்தடுத்த ட்ராக்கில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் தான் எடுத்து ஆடுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக எடுத்து ஆடணும் அப்படின்னு தான் என்னோடய கணக்காக இருக்குது. ஏன்னா 9 நம்பர் சி போர்ட்லேயே இந்த மாதத்தில் 2 டைம் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஏ போர்டில் வைக்கல, பி போர்டில் வைக்கல, எதுலேயுமே வைக்கல. அதனால தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 9ங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி 9 நம்பர் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் வரணும். 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சாரி, 6ஆம் நம்பர், சாரி 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது 6ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 2, 2க்கு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிடலாம். அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வந்து அழகாக செட் ஆயிரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா நிறைய டைம் வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் செட் ஆகுதுன்னு 2க்கு 7 செட் ஆகிருக்கு பார்த்தீங்களா இங்கே. அது மாதிரி நம்ம 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் 6ஆம் நம்பர் கட்டாயமாக வரணும் அப்படின்னு காமிக்குது. பார்ப்போம், நாளைக்கு வந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக அதுலேயும் ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 6ஆம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. அப்படி வச்சாலும் நமக்கு என்ன ஒரு 526 தான் வரும். ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான நம்பரில் ஒன்று வராது. 521 ஏற்கனவே 521 வந்திருக்கு, 524ன்னு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி என்ன வரும், 526 இது வரணும். அவ்வளோதான். எல்லா பேட்டர்னும் வந்துருச்சு. பக்கமான நம்பர் தான், ரொம்ப சூப்பரான நம்பர் தான். நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? 526 அப்படின்னு நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 6ஆம் நம்பர் சி போல் கன்ஃபார்மாக வருது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கே வருது அப்படின்னா 2க்கு 4 வரலாம். 824 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 824 வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு நல்லா வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், 8 அல்லது 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 அல்லது 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 அல்லது 4ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இந்த ட்ராவில் கொடுக்குறோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து karunya ப்ளஸ்ஸும் இப்போ ஒரு 4-5 மாதமாகவே 4-5 வாரமாகவே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துறாங்க. ஏன்னா எல்லாமே 5ஆம் நம்பரு நமக்கு தெரிஞ்ச நம்பராக வச்சு வச்சு வின்னிங் கொடுத்துறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்டாயமாக நமக்கு இன்றைக்கி மறுபடியும் 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பரு, 4ஆம் நம்பரு, 5ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கட்டாயமாக நமக்கு இதுக்குள்ளே தான் வின்னிங் வரப்போகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தைரியமாக. சரிங்களா? ஒன்றும் டிஃபிகல்ட்டான நம்பர்லாம் ஒன்றும் கிடையாது. karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று 5ஆம் நம்பர் இருந்தால் போதும், அவங்களோட ட்ரா நம்பர் இருந்தால் போதும், அவங்க ட்ரையல் நம்பர் இருந்தால் போதும். அதை மட்டும் தான் பார்ப்பாங்க தவிர வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க. கட்டாயமாக டக்கு டக்கு டக்குன்னு வச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏ போர்ட்லேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது, அதே மாதிரி சி போர்ட்லேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது. பெண்டிங் நம்பர் பேச வச்சு அதை ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.